கன்னிராசி நேயர்களே, குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருந்து சிறப்பான பலன்களை தருவார். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளன. மாதத்தின் பிற்பகுதியில் சூரியனுடன் இணைந்து ராசிநாதன் உங்களுக்கு சிறந்த பலன்களை தருவார். சனி உங்களுக்கு நற்பலன்களை தருவார். எதிரிகள் அடங்கிவிடுவார்கள். நோய் நொடிகள் மறைந்து உடல் நல்ல நிலையில் இருக்கும். உன்னதமான முன்னேற்றம் உண்டாகும். செல்வமும் செல்வாக்கும் பெருகும். எதிர்பாராத திடீர் தனயோகங்கள் கிடைக்கும். மாணவர்கள் உயர்கல்வி கற்க வேண்டிய முயற்சிகளை செய்யலாம். உயர்கல்வி கற்க வெளிநாடுகளுக்கு போகும் வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட வேலை சிறப்பாக இருக்கும். பலவிதமான வியாபாரங்களில் உங்கள் விருப்பம் போல் ஈடுபடலாம். பொதுவாக இந்த பாவத்தில் குரு இருப்பது எல்லா வகையிலும் நல்ல பலன்களையே தரும். இதுவரை பட்ட கஷ்டங்கள் நீங்கி நல்ல சௌகரியங்கள் செவ்வாயால் கிடைக்கும். பணம் தாராளமாக கிடைக்கும். வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். உடலில் வெப்பம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாகும். வீட்டில் மின்சாரம் தொடர்பான கோளாறுகள் ஏற்படும். கலைஞர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். அடிக்கடி வாகன பயணங்கள் இருக்கும். வம்பு, வழக்கு போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வும் அதனால் சந்தோஷம் உண்டாகும். விவசாயிகள் புதிய நிலம் வாங்கும் சூழல் அமையும். பணிபுரிவர்களுக்கு உயர் பதவி அமையும் சூழல் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த உயர் பதவி கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தையும் செயல்படுத்துவார்கள். பங்குச்சந்தை, நிலம் போன்றவற்றில் நீண்ட கால முதலீடு செய்யும் திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். பெண்கள் புதிய ஆபரணங்கள், ஆடைகள் வாங்கி மகிழ்வீர்கள். தொழில்துறை, பணிபுரியும் இடங்களில் பெண்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு பாராட்டுதலை பெறுவீர்கள். குடும்பத்துடன் நீண்ட நாள் திட்டமிட்ட சுற்றுலா செல்வீர்கள். ராகு கேது ஆகியவை சிறப்பான இடத்தில் இல்லை. திருநாகேஸ்வரம் ராகு பகவான் வழிபாடு, துர்க்கை அம்மன் பூஜை, அன்னதானம் இவற்றை செய்வது தடைகளை நீக்கி சிறப்பான பலன்களை தரும். மொத்தத்தில் இந்த மார்கழி உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், பணவரவு, கல்வி முன்னேற்றம் போன்ற சாதகமான சூழல்கள் கொண்ட சிறப்பான மாதம்.